அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டது இல்லை, அந்த பொண்ணை மட்டும்தான் நம்ம வீட்டு பொண்ணாக நினைக்கணுமா? இங்கே ஒரு பொண்ணு அனாதை பொணமாக கிடக்கு. பாவம் அந்த பொண்ணை பற்ற அப்பனும் ஆத்தாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு உதவியும் அவங்களுக்கு கிடைக்கல. இன்னும் சொல்லப்போனால் அந்த செய்தி எதனால் அந்த பொண்ணு செத்து போச்சு அப்படின்றத முழுசாக கவர் பண்ணக்கூட மீடியாவுக்கு நேரம் இல்லாமல் போயிடுச்சு. இப்போது ஒரு அறிக்கை இது நடந்தது புதுக்கோட்டையில் கரம்பக்குடியில் கருக்காக்குறிச்சின்ற இடம். புதுக்கோட்டை மாவட்ட அந்த போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு ட்விட்டரில் அவங்க போட்டிருக்காங்க, வலைதளத்தில் வர்ற பதிவு அத்தனையும் வதந்தி, உண்மைக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை போலீஸ் வந்து போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க அப்படி தான் போடணும். ஏன்னா எதுவும் பிரச்சனை ஆகிடக்கூடாது, அதாவது வேறு மாதிரி எதுவும் தசை திரும்பிடக்கூடாதுன்ற ஒரு பயத்தில் கூட அவங்க போடலாம். ஒரு முன்னேற்பாடாக போட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு கீழே அவங்க ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அறிக்கையில் முழுசாக இருக்குது அப்படின்னா, இது முழுக்க முழுக்க தற்கொலை தான், இது வந்து வேறு எந்த விதத்துலேயும் அந்த பொண்ணுக்கு பாதிப்பு கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க ஒரு விசாரணை பண்ணி கடைசியில் ஒரு மனசாக ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அறிக்கை கொடுத்தாலே அதில் 1000 சந்தேகம் இருக்கும். இல்லை அவசர அவசரமாக விசாரணை பண்ணி ஒரு அறிக்கை கொடுத்தாலுமே அதுலேயும் ஏகப்பட்ட சந்தேகம் எல்லாருக்கும் இருக்குது. இன்னும் இங்கே விசாரணையே ஆரம்பிக்கலையே, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துச்சுன்றாங்க. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டின் படி அந்த பொண்ணு வந்து வெளியில் காயங்கள் எதுவும் கிடையாது, அந்த பொண்ணு சூசைட் தான் பண்ணிக்கிச்சு, அந்த பொண்ணு இன்னொரு பையனும் லவ் பண்ணாங்க. ஏற்கனவே எஃப்ஐஆரில் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணுக்கு சொல்லியிருக்காங்க, ஒரு தனிப்பட்ட பொண்ணோட பர்சனல் விஷயங்களை இழுக்காதீங்க, அது கண்ணிய குறைவானது அப்படின்றாங்க. அந்த பொண்ணு லவ் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க எந்த என்கொயரியில் பிடிச்சாங்கன்னு தெரியல. இல்லை அது எந்த என்கொயரியில் பண்ணி அவங்க பண்ணாங்கன்னு தெரியல. அந்த பொண்ணை இன்னொருத்தன் துரத்தி துரத்தி போய் டார்ச்சர் பண்ணியிருக்கான்றது தான் அந்த அப்பாவோட கம்ப்ளைண்ட்டு. அந்த பொண்ணோட காலேஜுக்கே போயிட்டு அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணியிருக்கான் அப்படின்றது அவங்க அப்பா சொன்னது, அவங்க அப்பா ஓப்பன் வாக்கு மூலம் கொடுத்தது. அப்படி இருக்கிறப்ப அந்த பொண்ணும் இந்த பையனும் லவ் பண்ணாங்க அப்படின்னு எந்த ஆதாரத்தில் போலீஸ் அதை சொல்லுது அப்படின்னு தெரியல. அதாவது போலீஸோட ப்ரெஷர் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது, அவங்களுக்கு எந்த சைடில் ப்ரெஷர் தான் புரிஞ்சுக்க முடியல. கேஸை முடிக்கணுன்ற ப்ரெஷரா, இல்லை கேஸில் எவனும் ஒரு குறிப்பிட்ட ஆள் வந்து சிக்கிரக்கூடாது அப்படின்ற ஒரு ப்ரெஷரா? அந்த ப்ரெஷர் வந்து அவங்களுக்கு வேறு எங்கேருந்தோ வரலாம். ஏன்னா ஒரு போலீஸுன்றவங்க அவங்க அவங்க வேலையை பார்க்குறப்போ இடையில ஏகப்பட்ட இடைஞ்சல்கள் வரும், கண்டிப்பாக வரும். அதையெல்லாம் மீறி தான் அவங்க வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் சிக்கி இருக்கிறாங்க.
ஆனால் எந்த ஒரு முடிவுக்கு அது முதல்ல தற்கொலை என்ன அடிப்படையில் விசாரணை பண்ணாங்க, எந்த அடிப்படையில் வந்து அந்த பொண்ணுக்கு லவ்வர் இருக்குது, ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க, மன அழுத்தத்தினால தான் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு சொல்லியிருக்காங்க. மன அழுத்தத்தினால வேறு வழி இல்லாமல் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது, வெளிக்காயம் எதுவும் கிடையாதுன்னு போலீஸ் சொன்னாலும் அந்த பொண்ணோட அப்பா சொல்லியிருக்காரு, என் பொண்ணுக்கு இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் சூடு இருக்குது. கிணத்துல ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்க குதிச்சது அப்படின்னா அந்த பொண்ணுக்கு மண்டை உடையும், கை கால் முறிவு ஏற்படும், எல்லாம் செய்யும். ஆனால் கிணத்துக்குள்ளே இறங்கி யார் பூமாதேவி சூடு வச்சுருக்குமா அந்த இடத்துல ரெண்டு இடத்துலையும் தெரிலப்பா. அவங்க சொல்கிறாங்க, அவங்க அப்பா சொன்னது, நான் உள்ளே போய் என் பொண்ணோட பாடியை பார்த்தேன், அந்த பாடியில் இந்த இடத்துல சூடு இருந்தது அப்படின்றாரு. அது இல்லாமல் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கிணத்தை சுற்றி ஒரு 2 நாளாக சுற்றி இருக்காங்க. 25ஆம் தேதி நைட்லேருந்து 26ஆம் தேதி முழுக்க அந்த ஏரியாக்காரங்களும் எல்லா இடத்துலையும் பார்த்துருக்காங்க. எந்த இடத்துலையுமே கிணத்துல அவங்க அப்பா போய் சொல்கிறார், நான் காலைல பார்த்தேன், மத்தியானம் பார்த்தேன், நைட்டு பார்த்தேன், இல்லை. ஒருவேளை தண்ணிக்கு அடியில் கிடந்திருக்கலாம் இல்லையா, அப்பயும் கேட்குறாங்க தண்ணி கிடை இல்லைங்க, அதில் ஊற்றுதான், தண்ணியெல்லாம் உள்ளே மூழ்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது, எட்டி பார்த்தாலே எல்லாம் தெரிஞ்சு போயிடும். அப்படி இருக்கிறப்ப நாங்கள் அப்போயெல்லாம் பார்த்தப்போ கிடைக்காத பாடி அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு கிடச்சிருக்கு. அதுவும் நாங்கள் போய் பார்த்து அதுக்கப்புறம்தான் போலீஸுக்கு தகவல் தெரியும். இது அவங்க அப்பா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு. ஒருவேளை அந்த பொண்ணு 25ஆம் தேதியே செத்து போயிட்டு 26ஆம் தேதி வரையும் பேசாமல் மறுபடியும் உயிரோடு வருவோமான்னு ஆவியாக தெரிஞ்சிட்டு எல்லோரும் நம்ம செத்ததுக்கப்புறம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு, சரி பாடி கிடைக்காம பாவம் ரொம்ப தவிச்சு போகிறாங்களேன்னு சொல்லி மறுபடியும் பாடிக்குள்ளே பூந்து ரெண்டாவது முறையாக புணமாக நடந்து போய் கிணத்துல குதிச்சு செத்து போச்சோ. நக்கல் கிடையாது, கிண்டல் கிடையாது, சீரியஸாக சொல்கிறேன். இது அவங்க அப்பா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி. அவங்க அப்பா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை ஏப்பா நம்ம வந்து எடுத்துக்கணும், ஏன்னா போலீஸ்காரங்க எதுவும் வேலை பார்க்கல தேடலைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவே சொல்கிறாரு. இது இல்லாமல் போலீஸ்காரர் நேரடியாக ஒரு வார்த்தை அவரை பார்த்து சொன்னதாக சொல்கிறாங்க. அந்த லோக்கலில் இருந்த அந்த இன்ஸ்பெக்டர், உன் பொண்ணை நீ கொண்டு போய் எரிக்கிறியா, இல்லை அனாதை போன மாதிரி நானே கொண்டு போய் வச்சு எரிச்சிடவா, கிட்டத்தட்ட இதே டோனில் தான் அவர் சொல்லியிருக்கார். இப்போது ஒரு பத்தவன் அங்கே இருக்கிறவங்க, அதாவது அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்க வேண்டிய அவசியம் எந்த இடத்துலையும் கிடையாது. ஒரு சண்டை சச்சரவு மனசுக்குள்ளே போட்டு புழுங்குறது. ஏன்னா அந்த பொண்ணு படித்த இடத்துல விசாரிக்கலாம், ஊரில் வந்து விசாரிக்கலாம், ஊருக்கு வந்திருக்கு அந்த பொண்ணு.
ஆனால் ஒருவேளை அவங்க அப்பா சந்தேகப்படுறது சரியாக இருந்தால் கணக்காக பிளான் போட்டிருக்காங்க. ஆனால் ஏன் அவங்கள வந்து இறங்கி உள்ளே போய் யாரும் விசாரிக்க கூட இல்லையே? ஜஸ்ட் என்கொயரி, லைட்டாக ஒரு என்கொயரி. இதே மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்க அந்த இடம் தான் புரிய மாட்டேங்குது. எது தடுத்துருக்கு? பணத்தை வாங்க மாட்டேன்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சந்தேகம் இருக்குது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே வந்து பொய்யோ அப்படின்னு வந்து அவங்களுக்கு இப்போ சந்தேகம் வருது. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் மேலேயே சந்தேகம் வருது. இன்னொரு தடவை போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்கிறாங்க. இன்னொரு தடவை பண்ணாலும் எப்படியும் அதே ரிப்போர்ட்டு தான் வரும். அது பாவம், அது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறாங்க. இப்போ கேட்குறது ஒன்றே ஒன்று தான், எல்லோரும் ஒரு சைடாக உட்காந்து போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த சைடு அந்த ஒரு பொண்ணோட மானத்துக்குள்ளே தமிழ்நாடு மொத்த பொண்ணோட மானமாக அடங்கி போச்சு. மற்ற பொண்ணுங்கள்லாம் வந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடலாமா என்ன? அது ஒரு சார் ஒரு சந்தேக கேஸு. இது வந்து ஒரு சந்தேக கேஸு. எல்லா ஆங்கிள்லையும் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணியிருக்கா அந்த ஆங்கிளில் பார்க்கலாம். அந்த பொண்ணை யாராவது கடத்தி கொண்டு போயிருக்காங்களா பார்க்கலாம். அந்த பொண்ணை யாராவது வேணும்னு கொலை பண்ணியிருக்காங்களா பார்க்கலாம். இது எல்லா ஆங்கிள்லையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தானே ஒரு முடிவுக்கு வரணும். ஏதோ சோசியக்கார மாதிரி சோழியை உருட்டி போட்டு ஒத்தையா ரெட்டையான்னு பார்த்துட்டு ரெட்டை விழுந்துருச்சு, இது தற்கொலை தான் அப்படின்ட்டு போயிடலாமா என்ன? கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. இங்கே போலீஸை யாரும் எதுவும் தப்பு சொல்லலை. ஆனால் எதோட அடிப்படையில் இப்போ என்டையராக வந்து ஒரு நம்பிக்கை வரணுமா வரக்கூடாதா? ஓவர் நைட்டில் ஒரு கேஸை சால்வ் பண்ணுற அளவுக்கு, அதாவது ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கு. அந்த பொண்ணு விஷம் குடிச்சிருக்கு, இல்லை அந்த பொண்ணு வந்து வீட்டில் சண்டை போட்டிருக்கு, இல்லை அந்த பையனோட ஓடி போக திட்டம் போட்டிருக்கு, ஏதாச்சும் ஒன்று இது வரைக்கும் அந்த மாதிரி சந்தேகப்படுற மாதிரி நடந்திருந்தால் பரவாயில்ல. நல்லா சிரித்து பேசிக்கிட்டு இருந்த பொண்ணு 20 நிமிஷத்தில் செத்து போகணுன்ற முடிவு எடுத்தது ஏன்? ஏதாவது லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்கா, இல்லை வீடியோ வச்சுட்டு போயிருக்கா, இல்லை வாய்ஸ் நோட் ஏதாச்சும் இருக்கா? எதை பேஸ் பண்ணி அது தற்கொலைன்னு முடிவுக்கு வந்தாங்க? உண்மையில ரொம்ப பயமாக இருக்குது. நீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளே பூந்து உள்ளே போய் ஒரு பொதுமக்கள் யாராச்சும் காமன் பீப்புள் கம்ப்ளைண்ட்டுன்னு உள்ளே போகிறது எந்த நம்பிக்கையில் போவாங்கன்னு சென்னை ஹைகோர்ட்டு கேள்வி கேட்டிருக்கு. அது மறுபடியும் மறுபடியும் அதே இடத்துல தான் வந்து நிற்கிது. ஆக மொத்தம் இப்போது எப்படி ஆகுதுன்னா, போணுச்சுன்னா புதைச்சிட்டோ எரிச்சிட்டோ அடுத்த பொழப்ப போய் பாருங்கடா, சும்மா இதையே பின்னாடி சுற்றிக்கிட்டு தெரியாதீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவங்க பண்ணது தப்புன்னு சொல்ல வரல, போலீஸ் போட்டது 100% ரைட்டுன்னே வச்சுக்குவாங்க. எதனோட அடிப்படையில் போட்டாங்க?